திருச்சிற்றம்பலம். அருள்மிகு ஆத்மநாதேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசக பதிப்பினிலே நாற்பத்தி ஒன்றாவது திருப்பதிகம் அற்புதப்பத்து. என்ன அற்புதம், அதிசயம். ஏன்னா ஏற்கனவே அதிசயப்பத்து நம்ம படிச்சிட்டோம். அதிசயப்பத்து பெருமான் தன் இவ்வளவு கீழ்நிலையில் இருந்த தன்னை எப்படியெல்லாம் தன்னுடைய திருவழியை படிப்படியாக கொடுத்து தன்னை ஆட்கொண்டு தன்னை காட்டிய அந்த அதிசயத்தை நினைந்து வியக்குதல், அது அதிசயம். இதை எதுவுமே எனக்கு கேட்கவும் இல்லை, அவரை பற்றிய காட்சியும் யாரும் சொல்லித்தரவும் இல்லை, எந்த விதமான அனுபவமே இல்லாத சிவஞானமும் சிவ அனுபவமும் சிவானந்தமும் தனக்கு கிடைத்தால் அந்த உயிருக்கு என்ன நிகழுமோ அதான் அற்புதம். கண்ணப்ப நாயனாருக்கு நிகழ்ந்தது அற்புதம். ஏன்னா அவருக்கு பாவம் பிறப்பிலிருந்தே அது சொல்லிக் கொடுக்கக்கூடியவங்க யாருமே இல்லை. சிவப்பரத்தை வந்து சொல்ல தெரியாது, தானே கண்டாருனாலும் அதுவும் இல்லை. அதனால் முதல் முதலையாக பார்த்ததே இந்த மலை மேலே இருக்கிற மலைக்குழந்து தான், குடும்பித்தேவரை இல்லையா? அதனால் அப்போ தான் குடும்பித்தேவர் உள்ளார் கும்பிடலாம்பா. அது என்ன ஒரே சவுண்டு இருக்குது மேலே, தேனி சவுண்டுங்கிறார் பக்கத்தில் வந்த நானன். இல்லை, இவருக்கு மட்டும் அதை பூஜை செய்யக்கூடிய ஓசை கேட்குது, தேவர்கள் வந்து பூஜை செய்கிறார். அதுதான் அந்த உயிரின் பழமை, முன் செய்த நல்வினை பயனிடு. அப்போ அது எதிர்பாராத ஒன்று நம்ம இப்போ உதாரணத்துக்கு இப்போ நம்ம வந்து எதிர்பார்த்து ஒரு கோவிலுக்கு போகிறோம், கபாலீஸ்வரர் கோயிலுக்கு போகிறோம், இன்றைக்கி சுவாமி தரிசனம் பண்ண போகிறோம். அங்கே போகும்போது பார்த்திங்கன்னா சுவாமி அந்த நீர் விடுறது முடிய போகிற நேரம் கரெக்டாக போகிறோம். அன்றைய காலத்தின் கடைசி தண்ணீர் ஊற்றுறாங்க, ஐயனுக்கு நீர் ஆட்டுறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்ப்பா, என்ன ஒரு பெரிய அதிசயமாக போச்சு. ஏன்னா நம்ம எண்ணி வந்து போகிறோம், ஆனால் அங்கே நடந்தது ஒரு நிகழ்வு சிறப்பு, அப்போ அது வந்து அதிசயமாயிடுச்சு. இப்போ கனவு கண் நம்ம தூங்கிக்கிட்டு இருக்கோம், கனவுல அப்படியே இதுவரையிலும் காணாத கோவில், அதை எண்ணாத, எங்கே போகணும் எதுவுமே தெரியாது, அந்த ஊருக்கு போகிறதெல்லாம் தெரியாது. ஆனால் சாமி பேர், அந்த ஊரினுடைய பேர், சுவாமியினுடைய காட்சி, அந்த அபிஷேகம் இவ்வளவும் கிடைக்கும். அது அற்புதம். ஏன்னா அதை பற்றிய எண்ணமே இல்லை, இப்படி ஒரு அற்புதம் பண்ணிட்டானேங்க அப்போ அப்போ எவ்வளவு ஆனந்தம் இருக்கும் பாருங்கள். அற்புதத்துக்கு ஆனந்தம் அந்த உயிருக்கு அதிகம். தான் பெற்ற இந்த அற்புத ஆனந்தத்தை நம்மிடத்தில் பகிர்ந்து கொள்கிறார் மாணிக்கவாசக பெருமான். அப்போ நாமும் இந்த அற்புதத்தை அடைய வேண்டும் என்ற ஆசையில் திருச்சிற்றம்பலம்.
மையலாய்ந்த மண்ணிடை வாழ்வு என்னும் ஆழியுள் அகப்பட்டு. மையல்னா மோகம். இந்த பூமியில் வாழணும்னு சொன்னால் இதில் ஒரு ஆசை இருந்தால் தான் நம்ம பூமியில் இருக்க முடியும். நம்ம வந்து எப்போ இறைவன் மேலே ஆசை வந்துடுச்சோ அந்த பிறவின்ற இந்த உடல் எடுக்கக்கூடிய நிலை நமக்கு நீங்கிடும். இதுதான் ரகசியம். எப்போ இந்த பூமியினுடைய வஸ்துக்கள், இந்த பூமியினுடைய பொருட்கள் இந்த நிலையில்லாத ஒரு காட்டி நமக்கு நிலையானது போல காட்டி நிலையில்லாத பொருட்கள் மேலே பற்று இருக்கிற வரையிலும் நமக்கு இந்த வாழ்வு தான் கிடைக்கும். அதான் மையலாய் இந்த மண்ணிடை வாழ்வென்னும் ஆழியுள், அதாவது கரையே இல்லை, எங்கும் ஒதுங்கவே முடியாது, அப்படியே பிறவி பெருங்கடல். அது ஆழினா கடலில் போய் அகப்பட்டுக்கிட்டு எங்கே போகிறதுனே தெரியல. எவ்வளோ நேரம் நீந்தி நீந்தி கரை சேர்க்கறது, எங்கேயோ கரையே தெரியல. இது வேற இப்படி இருக்கா. இந்த கடலில் தையலார் எனும் சுழித்தலைப்பட்டு, இதில் ஒரு கடலில் வர சுழல் வேற வருது. ஐயையோ, அது என்னன்னா அழகு. தையல்னா அழகு, பெண்கள். பெண்ணுக்கான ஆணுக்கு பெண்ணா பெரும்பாலும் ஆணுக்கு தான் புத்திமதி சொல்கிறாங்க. ஏன்னா பெண்களுக்கு புத்திமதி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. யாராவது கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது, எப்பா நீ வந்து இந்த மாதிரி ஒரே கணவனாக நீ வாழணும்னு ஒரே ஒரு வீட்டில் சொல்ல மாட்டாங்க. சொன்னால் உங்களுக்கு அடி விழும். ஆனால் பசங்களுக்கு சொல்லுவோம், டேய் ஒழுங்காக வாழ்க்கை நடத்திக்கோ, என்ன ஒருவன் இன்னும் ஒருவனாக அப்படி இருக்கணும், நீ பெரியா இல்வாழ்க்கைன்னா அப்படி இருக்கணும் அப்படிலாம் சொல்லி கொடுப்பாங்க. அதனால் அதான் சொல்கிறாரு, தையலார் எனும் சுழித்தலைப்பட்டு, அதில் போய் சுழியில் போய் விழுந்து நான் தலை தடுமாறாமே, அதுலேயே போய் நானும் அதில் சொக்கி போய் தலை சுற்றி அதில் போய் தொமுனில் விழுந்து போகாமல் பொய்யெல்லாம் விட. இந்த பொய் எப்போ வரும்? காமம் வந்தாலே பொய் வந்துடும். ஏன்னா அதை நிறைவு செய்வதற்காக நிறையா பொய் பேசி பணத்தை சம்பாதிக்கணும், வேறு வழியே இல்லை. ஒரு பொய் கூட சொல்லவே முடியாதுன்னு சொன்னால் எங்கேயுமே வேலையும் செய்ய முடியாது, தொழிலும் செய்ய முடியாது. அப்போ எதுக்காக பொய் சொல்லி வாழ்கிறோம்? இந்த உலக வாழ்க்கையின் மேலுள்ள இச்சை அங்கே தான் போக முடியுது நமக்கு பிரச்சனையே. பொய்யெல்லாம் விட திருவருள் தந்து, பெருமானுடைய பேரருள் அவர் கொடுத்து தன் பொன்னடியினை காட்டி, திருவடியும் காட்டுறாராம். அந்த இணையார் திருவடி காட்டி மெய்யனாய் வெளிகாட்டி, அந்த மெய்யப்பன், அவர் பேரே மெய்யன், மெய்யப்பன். அந்த மெய்யப்பன் என்ன பண்ணுறாருன்னா வெளிகாட்டி, சுத்த வெளி, பரவெளி, சிதாகாயம், அது அந்த அண்ட வெளியை நமக்கு காட்டுறாரு. அது உன்னுள்ளவே இருக்கப்பா அப்படின்னு சிவம் காட்டி. பாருங்கள், எப்படி இருந்த எண்ணெய், ஆழி பேரலையில் அடித்த எண்ணெய், இப்படி எனக்கு உன்னுடைய திருவடியை காட்டி முன் நின்றதோர் அற்புதம் விளம்பேனே. இதில் வேற முன்னெழுந்து அருள்கிறார் சாமி. ஞானிகளுக்கு முன்னெழுந்து அருள்கிறார், முன் தோன்றி.
ஏனைய பக்தனுக்கு தோன்றாய் துணையாய் இருக்கிறார். உயிருக்குயிராய் ஓராதார் உளத்துள் ஒளிக்கும் ஒளியானாகவும் இருக்கிறார். அவன் வேணா வேணான்றவனுக்கு அவர் இருக்காரு, ஆனால் அவன் அதை அறியாமல் இருக்கான். இப்படி இருக்க பெருமான் எனக்கு முன் நின்றதோர் அப்படியே முன் வந்து எழுந்தருளி எனக்கு காட்சி கொடுத்தாரே, இது இவ்வளோ பெரிய அற்புதம். இதை நான் எப்படி விவரிக்க முடியும் உங்களுக்கு? விளம்பேனே, முடியவே முடியாது. ஒரு உலகியல் பாதாம் அல்வா எடுத்து வாயில் போட்டால் கூட அந்த சுவை என்னன்றது நம்மளால் வெளியில் சொல்லி உணர்த்து உணர்த்த முடியுமா இன்னொருத்தருக்கு? முடியவே முடியாது. ஆனால் அதே ஸ்வீட்டை வாங்கிப்பா அந்த சாப்பிடுன்னு சொல்லி அவருக்கு வாயில் போட்டோன்னா அவன் போட்டால் சுவையாக இருக்கும். அதுவும் அவருக்கு நம்ம வாய் மாதிரி நல்ல வாயாக இருக்கும். இல்லைன்னா அதுவும் உணர்த்த முடியாது. அதனால் உயிர் பெற்றக்கூடிய அற்புதமான உணர்வுகளை இன்னொருவருக்கு அதே தன்மையிலே ஊட்டவோ சொல்லவோ முடியாது. இப்போ அந்தந்த உயிருமே பெருமான் மீது அன்போடு எத்தனித்து முயற்சி செய்யணும், முமுட்சி செய்யணும். அதான் விளம்பேனே, இது வந்து சொல்லி உங்களுக்கு விளக்க இயலாதப்பா எனக்கு, ஆனால் நான் அவ்வளோ ச சந்தோஷமாக இருக்கேன். ஏய்ந்த மாமல், இது எப்படி இந்த சந்தோஷத்தை அடையணுன்றது அடுத்த பாட்டு சொல்கிறேன். ஏய்ந்த மாமலரிட்டு முட்டாதுவோர் இயல்பொடும் வணங்காதே. அப்போ எப்படின்னா நான் எப்படி இருந்தேன் அப்படின்னு சொன்னால், எல்லாரும் சிவபூஜை சிவபூஜைன்னாங்க, அது எப்படி தான் இருக்குன்னு ஒரு நாள் சிவபூஜையை கண்ணால் பார்த்தேன்னா ஐயோ நான் பார்க்கவே இல்லை, போச்சு போ. அது அப்படி இப்படி இருந்துட்டு என்ன வீணாக போயிட்டுன்னு. ஏய்ந்த மாமலர்னா கிடைச்சது யாவருக்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை. திருமூலர் ரொம்ப கீழே இறங்கிட்டார். ஒரு பச்சை இலை எடுத்து சிவபெருமான் திரு திருமுடி மேலே திருவடியில் வச்சு திருமுடியில் போட்டியாப்பா செய்யலையே நான், போச்சு, இப்போ பிறந்ததே வேஸ்ட்டு. ஏய்ந்த மாமலரிட்டு முட்டாதுன்னா தொடர்ச்சியாக செய்யணும், அது தடையில்லாமல் தடைபட என்ன ஆனாலும் சரி. மூணு மணிக்கு உழவார பணி போனோம்னா ரெண்டரைக்கே சாமிக்கு நீர் விட்டுறணும். இல்லைங்க ரொம்ப பசிக்குது, சாப்பிட்டு வந்து நான் அப்பனுக்கு நல்லா தெம்பாக நீர் விடுறேன்னா மன்னிக்கணும், அதெல்லாம் தவறு. எப்போ என்ன ஆனாலும் சரி, ஏன்னா நம்ம சாப்பிட்டு நம்ம உயிர் வாழ்கிறோம் இல்லையா, அதுக்கு உணவு எப்படி தேவைப்படுது, அது போல் நம்ம அப்பனுக்கு அந்த நீராட்டுதலையும் தீப தூபங்களையும் அப்படி நிறுத்தாமல் செய்யணும். அதான் முட்டாது ஓர் இயல்போடும். இயல்புனா இது எனக்கு வழக்கங்க, நான் எப்படி சாப்பிட்றது, எப்படி நமக்கு இது நம்ம சாப்பிட்றது இன்னும் பெரிய விஷயம் இல்லையே. உணவு நீர் இதெல்லாம் குடிக்கிறது, தாகம் வந்தால் நீர் குடிக்கிறேன், பசி எடுத்தால் சாப்பிட்றேன், இதை மாதிரி செய்துக்கிட்டு இருக்கேன், இயல்பாக செய்கிறேன். அதுபோல் இந்த இறை வழிபாடும் எனக்கு இயல்பாக ஒன்றோடு கலக்க வேண்டும். இப்படியெல்லாம் வணங்காதே பூஜிக்காமல் நான் இருந்தேன் சாமி. எப்படி இருந்தேன்னா, சாந்த மார்முலை தையல் நல்லாரோடும் தலை தடுமாறாகி அப்படி கிறங்கி போய் அவங்களுடைய அழகில அப்படியே ஒரு பலகாலம் கடந்துட்டேன்ப்பா.
போந்துனா விழுந்து அங்கே கடந்து யான் துயர் புகாவனம் அருள் செய்து, அப்படியே அதிலேயே போயிடாதரா, அப்படியே வீணாக போயிடாதரான்னு சொல்லி சாமி என்ன பண்ணுறாருன்னா அருள் செய்து பொன் கடல் இணை காட்டி, அவனுடைய திருவடிங்கிற பொன்னார் திருவடி இணை காட்டி வேந்தனாய் வெளியே என் முன்னின்றதோர் அற்புதம் விளம்பேனே. அப்படியே சுவாமிக்கு வந்து மன்னன் போன்ற காட்சியை கொடுத்தார். மாய பிறப்பறுக்கும் மன்னன் அந்த மாதிரி பெருமை வெளியே அவை முன்னின்று காட்சி கொடுத்தார். இந்த அற்புதத்தை நான் என்னன்னு சொல்ல சொல்வதற்கு வார்த்தை இல்லை அந்த ஆனந்தத்தை. இந்த ஒரே ஒரு மன்னிக்கணும் என்னன்னா, இது என்ன ஐயா வந்து இப்படி சொல்கிறாருன்னா, தான் வந்து சிற்றின்பத்தில் இருந்தேன், இது இறைவன் வந்து என்னை ஆட்கொண்டாருன்றது இந்த வார்த்தைகள் நம்ம அவர் மேலே ஒரு தப்பாக நினச்சிடக்கூடாது. தப்பு அது. நம்முடைய வாழ்க்கை முறைகளை நம்ம வந்து தொடர்ந்து இதே தானே செய்துக்கிட்டு இருக்கோம். ஒரு பிறவி கூட, ஏன் ஞானேஸ்வரி அம்மா சொல்லுவாங்க, நான் பல பிறவிகளுடைய ஒரு இறைவன் மேல் உள்ள விருப்பமும் இந்த இல்வாழ்க்கையின் மேலே உள்ள அந்த கடிதலும் இல்லை வேண்டாமே ஒரே மாதிரி செய்துக்கிட்டே இருக்கோமே அப்படிங்கிற சிந்தனை தான் இந்த பிறவியில் எனக்கு வந்து அந்த துறவு எனக்கு கொடுத்ததுன்னு சொன்னாங்க. அது என்னென்னா, அந்த மாதிரி பக்குவப்பட்ட நிலையில் வரக்கூடிய துறவு தான் ஐயா விரும்புகிறாரு தவிர, ஏதோ இந்த ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்தில் நமக்கு எதுவுமே தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்தோம்னா அதெல்லாம் நிரந்தரமாக நிற்காது. அப்போ என்னென்னா, இது கொஞ்சம் கொஞ்சமாக இறைவனை வழிபாடு பண்ண பண்ணத்தான் அது பக்குவம் அடையுமே ஒழிய, எடுத்த உடனே இது வேண்டாங்கிறதுனால இறைவன் கிடைச்சிட மாட்டார். அப்போ அவர் மேலே உள்ள பற்றுக பற்றை பற்றுக, அந்த பற்றற்றான் பற்ற பற்ற பற்று தான் பற்று விழுமே தவிர, ஒளியை ஏற்றுனா தான் இருள் நீங்கும். இருளை ஓடி ஓடி ஈர்க்கிறதுல பிரயோஜனமே இல்லை. அவர் மேலே உள்ள அன்பை அதிகப்படுத்திக்கிட்டே போக போக மற்ற அன்புகள்லாம் குறைவாகிட்டே வந்து ஒரு எல்லையில் முடிஞ்சிடும். மூணாவது பாட்டு, நடித்து. நான் வந்து இன்னொருத்தன் போலவே எப்பயுமே நடிக்கிறது, வேஷம் போட்டுக்கிறது, பேசுகிறதுல அவங்கள போலவே நான் உடை, நடை, பாவனை இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு நானும் ஒரு பெரிய ஆள் போல் நடிச்சுக்கிட்டு இருக்கேன். நடித்து மண்ணிடை பொய்யினை பல செய்து, இந்த பூமியில் இந்த ஒரு ஒன்றுமே இல்லாத ஒரு பேரு புகழுக்காக பல பேர்கிட்ட நடிச்சுக்கிட்டு என்னுடைய வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. அது பொய்யே, பொய்யான வாழ்க்கை, அது வெறும் பேசுகிறதும் பொய். அப்படி செய்து நான் எனது என்னும் மாய கடித்த வாயிலே நின்று, ஒரு பாம்பு இருக்குதுங்க, அந்த பாம்பு மோசமான பாம்பு, அதுதான் ஆணவங்கிற பாம்பு. அது வாயில போய் நிற்கிறேன். அது எனக்கு என்ன பண்ணுதுன்னா, நான் எனதுங்கிற எண்ணத்தையே உருவாக்கிக்கிட்டு இருக்குங்க. நான் எனது செருக்கறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகும்னார் திருவள்ளுவர். எமை நான் எனதுன்னு அலையிறானோ அதை விட்டுட்டவன் தான்பா உயர்ந்த உலகம், வானோர்க்கு உயர்ந்த உலகம்னு நான் சிவபெருமானுடைய திருவடி அவனுக்கு கிடைக்கும்.
இந்த பாம்பு வாயில் போய் நிற்கிறேனே, முன் வினை மிக களறியே திரிவேனே. இந்த ஒரே கலறுதல்னா கலறிற்றறிவார் சேரமான் பெருமான். கலறுதல்னா பேசுதல். இப்போ இந்த உயிர்களெல்லாம் ஒன்றோடு ஒன்று என்னென்ன பேசுதுங்கிறத ஈ எறும்பு கூட அவங்க பேசுகிறதெல்லாம் சேரமான் பெருமானுக்கு தெரியும். அதனால தான் அவருக்கு அந்த அந்த கலையுடையவர். அதனால தான் அவர் கலறிற்றறிவார்னு பேர் அவர். நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த முன்வினை மிக, ஆக நான் வந்து இறைவழியோடு சேராதனாலே இந்த வினையோடு சேர்ந்து நான் அதை அந்த வினை வழியாகவே நான் பேசிக்கிட்டு திரிகிறேன். இப்படி இருந்தேன்பா, இதுதான் இப்படி இருந்தேன். ஆனால் எனக்கு எதுவுமே தெரியாது சுவாமி. இப்போ நடிச்சுக்கிட்டு இருப்பேன், பெயர் புகழுக்காக நான் எனது இப்படி சுற்றிக்கிட்டு இருந்தேன். எனக்கு பிடித்து டேய் அந்த பக்கம் போகாதடான்னு என் சட்டை சட்டையை காலரை பிடிச்சிட்டாரு பெருமான். டேய் அப்படிலாம் போகாதடா அப்படின்னு சொல்லி முதுகு பக்கம் சட்டையை பிடிச்சி முன் நின்று அப்படியே குருநாதனாக வந்து நின்று அப்பெருமறை தேடியாரும் பொருள். அவர்னா சாதாரண ஆள, வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியன். வேதங்கள் எங்கப்பா இருக்க நீன்னு ஓன்னு கேட்க தேடுது. இப்படிப்பட்ட பெருமான் எனக்காக வந்து என்னை பிடித்து முன்னின்று குருநாதனாக இருந்து என்னை ஆட்கொண்டானேப்பா, எனக்கு எந்த தகுதியுமே இல்லாத நான் அரும்பொருள் காண்பரிய பேரொருள், கிடைத்தறிய மெய்ப்பொருள். இப்படிப்பட்ட பெருமான் அடியேனை அடித்து அடித்து, இங்கே தாங்க அப்படியே குழந்தையாயிட்டாருங்க சாமி. அடித்து அடித்து அக்காரம் உன் தீற்றிய அற்புதம் அறியேனே. இந்த குழந்தைங்களுக்கு ஒரு குச்சி வச்சுக்கோ அம்மா, வேறு ஒழுங்காக சாப்பிட்ரு, இல்லைன்னா அடிப்பேன். அது அது நெய்ச்சோறு நல்லா இருக்கும், அது வேணும்னே சாப்பிடாம இது பண்ணும். அப்போ அடித்து அடித்து இங்கே பாரு ஒழுங்கா கடைசியாக தாய்க்கு கோவம் வந்தால் அடித்தா சாப்பாடு ஊட்டிடுவான். என்ன இப்போ நாம் சிறு பிள்ளையில எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, ஸ்கூலுக்கு போகலன்னு ஒரே ஆட்டம். அப்போ என்ன பண்ணாலும் சரி, முதல்ல மிட்டாய் வாங்கி கொடுக்குறேன்னுவா, போக மாட்டேன். என்ன ஏதோ ஒரு அடம் பிடிக்கிறது. அப்போ கடைசியில் என்ன பண்ணுவேன்னா தண்டோபாயம் ஒரு சின்ன குச்சை வச்சு டொப்பு டொப்புன்னு அடித்து எப்படியாவது ஸ்கூலுக்கு கொண்டு போய் சேர்த்து. அதுபோல் தான் நான் அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கிறேன், அது மேலேயே ஆசையாக இருக்கிறேன். என்ன இருந்தாலும் அடி அடின்னு அடித்தா அது என்ன பண்ணாருன்னா அங்கே தான் சுவையை கொடுக்குறாருங்க. அக்காரம், அந்த சர்க்கரை கலந்த பால் சோறு, இந்த இனிப்பு, இனிப்பான ஒன்று, அதுதான் சிவஞானம், சிவ அனுபவம், சிவானந்தத்தை இப்படி தீற்றி என ஊற்று நம்ம எனக்கு.
அப்படிப்பட்ட பெருமான் அற்புதம் அறியேனே. நான் உண்மையிலேங்க நான் இதெல்லாம் நான் எதிர்ப்பு தெரியவே தெரியாது எனக்கு. குருநாதன்னா தெரியாது, தீக்கைன்னா என்னன்னு தெரியாது, சிவலிங்க திருமேன்னா தெரியாது. அவங்க உடுக்கைங்கிறாங்க, தமருகங்கிறாங்க, ருத்ராட்சங்கிறாங்க, இவன் பெருமான் இவங்க நுண்ணியன்றாங்க, அண்டன்றாங்க, அண்டனுக்கு அப்பான்னு இப்படிலாம் சொல்கிறாங்க. அவரை அன்புன்றாரு, கருணைங்கிறாரு, தியாகம்ங்கிறாரு, இன்னும் என்னென்னமோ லட்சக்கணக்கான ஆயிரம் பெறாயிரம் பறை வானவர்கள் ஏற்றுறாங்களே. இப்படிப்பட்ட பெருமான் எனக்கு இப்படி சாதாரண எனக்கு இப்படியெல்லாம் செய்தாரேப்பா, இது எனக்கு அறியவே முடியலையே. யார் அறிவார் அண்ணல் அகலும் நீளம், எவன் தான் அறிய முடியும், யாரும் முடியாது. நாலாவது பாடலுடன் நிறைவு செய்வோம். பொருந்தும் இப்பிறப்பிறப்பு செய்த வினை, அப்படியே வினை கூடுதல் செய்துக்கிட்டே இருக்கு. உயிர் போய் அந்த வினை மேலேயே பற்ற பற்ற பிறப்பும் இறப்பும் வந்துக்கிட்டே இருக்கு பாவம். இவை நினையாது பொய்களே புக, இதை பற்றி கவலையே படல. எத்தனை பிறப்பு வந்தால் என்ன, பிறந்து பிறந்து செத்துட்டாக போச்சு. எத்தனை பேர் சொல்கிறான், என்னங்க பெருசாக இப்போ பிறப்பிறக்குன்னு என்னங்க, பிறக்க வேண்டியது நல்லா துண்ண வேண்டியது சாக வேண்டியது. நீங்கள் இதெல்லாம் சாப்பிட மாட்டீங்கன்னா இன்னும் கூட ஒரு பத்து வருஷம் இருக்க போகிறீங்க. நாங்கள் எதுக்கு அந்த பத்து வருஷம் இருக்கணும்? சரி, நீங்கள் பத்து வருஷம் எனக்கு பேர் பண்ணி என்ன கேரண்டி இருக்காது சொல்லுங்க முதல்லன்றான். அடுத்த வார்த்தை கேட்டேன். அதனால் நாங்கள் சாப்பிட பிறந்தோம், நாங்கள் நல்லா சந்தோஷமாக சாப்பிட போகிறோம். அவனுக்கு அந்த வினை பற்றிய கவலையே இல்லை. பாவம், அவங்க நினச்சி எனக்கு வருத்தம் இல்லை. ஏன்னா இப்படி இருக்கே பெரு அப்படின்னு சொல்லி பெருமான் உங்களுக்கெல்லாம் அருள் செய்ய வேண்டுமே அப்படிங்கிற ஒரு எண்ணம். இவை நினையாது பொய்களே புகன்று போய், எங்க பெரிய விஷயங்க மாணிக்கவாசக பெருமான் இப்படியெல்லாம் பேசுகிறவர், பொய்களே புகன்று போய் தன்னை இப்படி ஏற்றிக்கிட்டாரே நமக்காக பாருங்க. பொய்யை விரும்பி பேசுகிறாராம். இதை நான் அவர் சொல்லலாமா? நம்ம நம்முடைய செயலை அவர் சாமி சொல்லுது பாருங்க. இப்படி பொய்களே புகன்று போய் கருங்குழலினார் கண்களால் எற்றுண்டு. குழலினா கூந்தல், நல்ல கரிய கூந்தலுடைய அவர்களுடைய அன்றைக்கு பார்க்கக்கூடிய கண்களில் தாக்கப்பெற்று எற்றுண்டு கலங்கியே கிடப்பேனே. அப்படியே கலக்கம் செய்தல். இது என்ன அப்படின்னு சொன்னால் இதை விளக்கக்கூடாது. ஏன்னா அந்த மாதிரி, ஏன்னா வேணும்னே ஒரு இந்த மானுடத்தினுடைய வாழ்க்கை முறைகள் வந்து ரொம்ப அபலமானது. இதில் வந்து மிகுதி எதுன்னா எண்ணங்கள் தான். எண்ணங்களை வந்து மாற்றாமல் எதுவுமே நடக்காது. இது ரொம்ப விளக்கமாக பேசணும்னா முடிந்த முடிவு எதுன்னா எண்ணங்கள். எண்ணங்களை மட்டுமே பதிய வைக்காமல் இருந்தாலே எந்த பிரச்சனையுமே கிடையாது. எது மட்டும் இல்லை, எதுலேயுமே. ஆனால் இறைவன் மேலே அந்த எண்ணங்களை பதிய வச்சுக்கிட்டே வந்தோம்னு சொன்னால் அது வந்து மேலான வாழ்க்கை. மற்ற பொருள்களின் மீது எண்ணங்களை வைக்க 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 அது போய் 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 அது மேலே நிறுத்திடுறது. என்னென்னா ஒரு எண்ணம் வந்தால் அந்த எண்ணத்தை மாற்றக்கூடிய ஒரு மனநிலைக்கு வரணும். அந்த எண்ணங்களையே எண்ணும்படியாக நிலை வரும்பொழுது தான் நம்ம அந்த பாவ காரியங்கள் எல்லாம் செய்யும்படியாக செய்யுது. அதான் ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டும்.
அதான் பொய்களே புகன்று போய் கருங்குழலினார் கண்களால் எற்றுண்டு கலங்கிய கிடப்பேனை திருந்து. நான் இப்படி தான் என் வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருந்தேன் இவ்வளோ காலம். ஆனால் அப்பா என்ன பண்ணுறார்? திருந்து சேவடி, நல்லா அவனுடைய பொண்ணா நம்மை திருத்தக்கூடிய பெருமான் திருவடி. அப்படி சிவந்த திருவடி என்ன பண்ணுறார்? சிலம்பவை சிலம்பிட சிலம்புகளெல்லாம் ஒழிக்கும் வண்ணம் திருவொடும் அகலாதே திருந உமை, அந்த திருவோடும் அந்த மகேஸ்வரனாக எப்போதும் இருந்து, இன்னொன்று திரு அன்பு, சிவம், கருணை இவையெல்லாம் சேர அப்படியே பெருமானும் அது அருளும் வண்ணம் உமா மகேஸ்வரராக அருளி அருந்துணைவனாய் உயிருக்கு எப்போதும் உயர்ந்த உற்ற துணையாக இருந்து ஆண்டு கொண்டு அருளிய அற்புதம் அறியேனே. இப்படி கிடைக்கும் நான் நினச்சி கூட பார்த்ததே இல்லையே, நான் அறியவே இல்லையே சாமி, நான் கொஞ்சம் கூட இதை பற்றிய சிந்தனை இல்லாமல் இப்படி ஒரு அற்புதத்தை எனக்கு கொடுத்துட்டியே சாமி, என்னை ஆட்கொண்டியே அருள் செய்தாயே எம்பெருமானே என்று அற்புதமாக அற்புதப்பத்து பாடியிருக்கிறார் திருச்சிற்றம்பலம்.